பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஏழில் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசி ஒரு செங்கோண முக்கோணம் மற்றும் கோணம் A equal to pi by இரண்டு எனில் பின்வருவனவற்றை நிறுவுக என வினாவில் மூன்று சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையில் கோணம் ஏ என்பது pi by two pi by two அதாவது தொண்ணூறு டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச நிபந்தனை முக்கோணங்களின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது degree, A plus B plus சியின் கூடுதலானது நூற்றி எண்பது டிகிரின்னு தெரியும். இதில் கோணம் ஏக்கு தொண்ணூறு டிகிரின்னு பிரதியிடுறப்ப மீதம் இருக்கக்கூடிய கோணம் பிஐயும் கோணம் சிஐயும் அப்படியே எழுதிடுறோம், ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. எனவே கோணம் பி ப்ளஸ் கோணம் சி தேவை அப்படிங்கிறப்ப தொண்ணூறு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் தொண்ணூறுன்னு ஆகும். எனவே கோணம் பி ப்ளஸ் கோணம் சி ஈக்குவல் டு தொண்ணூறு டிகிரின்னு எழுதிடலாம். இதில் கோணம் பியின் மதிப்பு வேணும்னா சியை வலதுபுறமும் சியின் மதிப்பு வேணும்னா பியை வலதுபுறமும் நம்ம கொண்டு போய்க்கலாம். கோணம் சின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். இந்த நிபந்தனைகளை பயன்படுத்தி ஒவ்வொரு சப்டிவிஷனையாக நிறுவுறோம். முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது cos square B plus cos square C equal to ஒன்றுன்னு காட்டணும். இடதுபுற மதிப்பு cos square B plus cos square சிங்கிறத எடுக்கிறோம். இதில் கோணம் பிக்கு பதிலாக நம்ம என்னென்னு பிரதியிடுறோம்னா cos square B cos square B பிக்கு பதிலாக தொண்ணூறு மைனஸ் சின்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் அடுத்த மதிப்பை காஸ் ஸ்கொயர் சி அப்படியே எழுதிடுறோம். தொண்ணூறு என்பது முதல் கால் பகுதி, காஸ் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா சைன் டீட்டா தொண்ணூறு என்பதால் விகிதம் மாறும். எனவே காஸ் ஸ்கொயர் தொண்ணூறு மைனஸ் சி என்பதை சைன் ஸ்கொயர் சின்னு எழுதிடலாம். அது இல்லாமல் ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் சின்னு இருக்குது. Sine square theta plus cos square டீட்டாவின் மதிப்பானது ஒன்று. தேர்ஃபோர் இப்போ தேவையான நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையும் நமக்கு அதுதான், ஈக்குவல் டு ஒன்றுன்னு தான் காட்டணும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது sine square B plus sine square C equal to ஒன்றுன்னு காட்டணும். போன சப்டிவிஷனுக்கு என்ன செஞ்சோமோ அதே போல தான் sine square B plus sine square C என்பதில் சைன் ஸ்கொயர் பிக்கு பதிலாக கோணம் தொண்ணூறு மைனஸ் சின்னு எழுதிடுறோம். ப்ளஸ் சைன் ஸ்கொயர் சி அப்படியே எழுதிடுறோம். சைன் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா என்பது காஸ் டீட்டாவிற்கு சமம் என்பதால் சைன் ஸ்கொயர் தொண்ணூறு மைனஸ் சி என்பதை காஸ் ஸ்கொயர் சின்னு எழுதுகிறோம். Plus sine square C cos square C plus sine square சியின் மதிப்பானது ஒன்று. நிரூபிக்க வேண்டியது அதுதான். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் cos B minus cos C equal to minus ஒன்று ப்ளஸ் ரெண்டு root two cos B by two cos B by two sine C by two இரண்டும் சமம்னு காட்டணும். இப்போ இதை நிறுவுறதுக்கு இடதுபுற மதிப்பை முதல்ல எடுத்துக்கலாம். எல்ஹெச்எஸ் எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டுள்ளது cos B minus cos C. இங்கே முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம்.
Cos C minus cos D எனும் பொழுது சைன் ஃபார்முலாக்களை, அதாவது sine of two sine of C plus D by two sine of C minus D by டூன்னு வர செய்யும். எனவே இங்கே டூ சிடிக்கு பதிலாக பிசி இருக்குது. Two sine of B plus C divided by இரண்டு சைன் ஆஃப் பி மைனஸ் சின்னு எழுதுவோம். டிக்கு பதிலாக சி இருக்கிறதுனால சி மைனஸ் பி பை இரண்டுன்னு எழுதிடுறோம். இரண்டு sine B plus C divided by இரண்டு எனும் பொழுது பி ப்ளஸ் சி என்பது எதற்கு சமம்? தொண்ணூறு டிகிரிக்கு சமம். அப்போ தொண்ணூறு டிகிரி நீங்கள் பிரதியிடுறோம். Sine of C minus B divided by இரண்டு. தொண்ணூறு நாற்பது தொண்ணூறு ரெண்டு கேன்சல் ஆக போக நாற்பத்தஞ்சு டிகிரி. இரண்டு சைனு நாற்பத்தி ஐந்து டிகிரி. அடுத்த உறுப்பில் பி மைனஸ் சி தான் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு மைனஸை கோணத்தில் வெளியில் எடுத்துக்கிறோம். மைனஸை வெளியில் எடுக்கிறப்ப பி மைனஸ் சி பை இரண்டுன்னு ஆகும். இந்த இடத்துல சைன் ஆஃப் மைனஸ் டீட்டா இரண்டு, சைன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று by root two. Sine of minus theta என்பது மைனஸ் சைன் டீட்டாவிற்கு சமம். எனவே sine of B minus C divided by இரண்டு அப்படின்னு கொடுத்துடலாம். மைனஸ் ரெண்டை எப்படி எழுதிக்கலாம்? ரூட் ரெண்டு ரூட் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு ஒரு ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டு இன்ட்டு ஒன்று பை ரூட் ரெண்டு sine of B minus C divided by இரண்டு. ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு கேன்சல் ஆக போக மதிப்பானது மைனஸ் ரூட் ரெண்டு பெருக்கல் sine of B minus C divided by இரண்டு. இடதுபுறமும் வலதுபுறமும் நமக்கு சமம்னு கிடைக்கல, ஒரு மதிப்பு கிடைச்சிருக்குது. அப்போ இடதுபுற மதிப்பை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். வலதுபுற மதிப்புக்கும் இதே மதிப்பு நமக்கு தீர்வாக கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுவோம். ஆர்ஹெச்எஸ் எடுக்கிறோம். வலதுபுற மதிப்புக்கு ஆர்ஹெச்எஸ் எடுக்கிறோம். ஆர்ஹெச்எஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு root two cos B divided by இரண்டு சைனு சி டிவைடட் பை இரண்டு. இந்த மதிப்புகளில் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ரூட் ரெண்டு. அடுத்த உறுப்புகளுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்று பை ரெண்டு பெருக்கல்ல இருக்குது. எனவே ஒன்று பை ரெண்டு சைன் ஆஃப் கோணங்கள் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிக்கிறோம். பி பை இரண்டு ப்ளஸ் சி பை இரண்டு minus sine of B by இரண்டு மைனஸ் சி பை இரண்டுன்னு கிடைக்கும். மைனஸ் ஒன்று ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு ஒரு ரூட் ரெண்டு. அடுத்த உறுப்பில் சைன் ஆஃப் ரெண்டை பொதுவாக வெளியில் போட போக B plus C divided by ரெண்டுன்னு கொடுத்துடலாம். அடுத்த உறுப்பில் ரெண்டு பொதுவாக வெளியில் போ டினாமினேட்டரில் கொடுக்க B minus C divided by இரண்டுன்னு கொடுக்கலாம். Sine of sine of C plus D அதாவது என்ன மதிப்புன்னா சைன் சி மைனஸ் சைன் டிங்கிற அமைப்பில் இருக்குது. இங்கே பி ப்ளஸ் சியின் மதிப்பு ரூட் தொ அதாவது தொண்ணூறு டிகிரிங்கிற தெரியுங்கிறனால தொண்ணூறுன்னு இங்கே பிரதியிடுறோம். பை இரண்டு minus sine of B minus C divided by இரண்டு. மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரூட் ரெண்டு சைன் தொண்ணூறின் மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி. அதாவது சைன் தொண்ணூறையும் ரெண்டையும் வகுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி. சைன் நாற்பத்தி ஐந்து degree minus sine of B minus C divided by இரண்டு. நாற்பத்தஞ்சு டிகிரியின் மதிப்பை பிரதியிடுறோம். ரூட் ரெண்டு பெருக்கல் ஒன்று பை ரூட் ரெண்டு minus sine of B minus C by இரண்டு.
இந்த உறுப்புகளை மைனஸ் ஒன்று ப்ளஸ்ஸு ரூட் ரெண்டு ஒன்று பை ரூட் ரெண்டால் இதை பெருக்கிக்கலாம். ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒரு ரெண்டையும் வெளியில் இருக்கக்கூடிய ரூட் டூவால் பெருக்கிறப்ப ரூட் டூ பெருக்கல் ஒன்று பை ரூட் ரெண்டு மைனஸ் ரூட் டூ பெருக்கல் sine of B minus C divided by இரண்டு. ஒரு root two root two cancel ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று minus root two sine of B minus C divided by இரண்டு. மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று நமக்கு பூஜ்ஜியம் ஆகுது. எனவே மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளானது மைனஸ் ரூட் ரெண்டு sine of B minus C divided by இரண்டு. இதுதான் நம்ம இடதுபுற மதிப்புக்கு நிரூபித்த விடையானது. வலதுபுறத்துக்கு அதே நிபந்தனை கிடைச்சது. Therefore L H S equal to R H S. ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது. Thank you.